தேவேந்திர குல வேளாளர் எனப்படுபவர்கள் பட்டியல் சமூகத்தின் பள்ளர், தேவேந்திர குலத்தார், குடும்பர், காலாடி, பண்ணாடி, கடையர், வாதிரியார் ஆகிய ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு சமூகமாகும். தமிழ்நாட்டில் பட்டியல் இனத்தில் உள்ள தேவேந்திர குலத்தார், கடையர், காலாடி, குடும்பர், பள்ளர், பண்ணாடி, வாதிரியார் ஆகிய ஏழு ஜாதிகளை உள்ளடக்கி தேவேந்திர குல வேளாளர் என்னும் ஒரே பொது பெயரில் பெயரிடக் கோரி பல்வேறு பட்டியல் சமூக அமைப்புகளின் தலைவர்களின் கோரிக்கைகள் அரசுக்கு வரப்பெற்றது. இந்த கோரிக்கைகளை பரிசீலித்து அரசுக்கு பரிந்துரைகளை அளிக்கும் வகையில் மூத்த ஆட்சி பணி அலுவலர் ஹன்ஸ்ராஜ் வர்மாவை தலைவராக கொண்டு நான்கு மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று குழு ஒன்று அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த குழு அரசால் பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை பரிசீலித்து அதன் பரிந்துரைகளை அரசுக்கு வழங்கியுள்ளது. இந்த குழு இந்த தேர்வுக்கு தொடர்புடைய பல்வேறு தரப்பினருடைய கொள்கைகளை, கோரிக்கைகளை மற்றும் சென்னை பல்கலைக்கழக மானுடவியல் அறிக்கைகளை கருத்தில் கொண்டு மாநில பட்டியலினத்தில் உள்ள வாதிரியார் உட்பிரிவினையும் உள்ளடக்கி தேவேந்திர குலத்தார், கடையர், காலாடி, குடும்பர், பள்ளர், பண்ணாடி ஆகிய ஏழு உட்பிரிவுகளை சார்ந்தவர்களை தேவேந்திரகுல வேளாளர் என பொது பெயரில் அழைக்க பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த பரிந்துரைகளை ஏற்று மேல் குறிப்பிட்ட ஏழு உட்பிரிவுகளை சார்ந்தவர்களை இனி தேவேந்திரகுல வேளாளர் என பொது பெயரிட மத்திய அரசுக்கு மாநில அரசு பரிந்துரைக்கும் என நான்காம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபது அன்று தமிழக அரசு அறிவித்தது. தேவேந்திரகுல வேளாளர் குறித்த ஆராய்ச்சியை இந்தியாவின் சென்னையில் உள்ள மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் முனைவர் சோபனா சர்மா மற்றும் பேராசிரியர் முனைவர் எஸ் சுமதி ஆகியோர் அடங்கிய மானுடவியலாளர் குழு மேற்கொண்டு அரசிடம் சமர்ப்பித்தது. மானுடவியல் ஆராய்ச்சி அறிக்கை Asia Pacific Institute of Advanced ரிசர்ச்சில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு வரை அரசாங்க பதிவில் இருந்த தேவேந்திரகுல வேளாளர் என்கின்ற பெயர் திரும்பவும் சட்டமாக்கப்பட்டது. இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சுனிதா துக்கல் மக்களவையில் தேவேந்திர குல வேளாளர்களின் பெருமைமிக்க வரலாற்றை பதினெட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதிவு செய்தார். மேலும் இந்த சமூகம் எப்படி ஆங்கிலேயர் காலத்தில் பட்டியலினத்தில் சேர்க்கப்பட்டது என்கின்ற உண்மையையும் பதிவு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி ஏழு பட்டியலின உட்பிரிவை சேர்ந்தவர்களை தேவேந்திரகுல வேளாளர் என குழுவாக்குவது தொடர்பான கோரிக்கையை சட்டப்பூர்வமாக ஆராய்வதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி எம் எஸ் ஜனார்த்தனன் தலைமையில் ஒரு குழுவை தமிழ்நாடு அரசு அறிவித்தது. தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று ஏழு பட்டியலின உட்பிரிவை சேர்ந்தவர்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அழைக்கும் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் பத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நிறைவேற்றப்பட்டது. இதே சட்ட திருத்த மசோதா மாநிலங்களவையில் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நிறைவேற்றப்பட்டது. பதினான்காம் தேதி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இந்திய குடியரசுத் தலைவர் சட்ட திருத்தத்திற்கு ஒப்புதல் வழங்கினார். தமிழ்நாடு அரசு ஒன்னாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தேவேந்திர குல வேளாளர் குறித்த அரசாணையை வெளியிட்டது. கடந்த காலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையான இந்த சமூகத்தைச் சேர்ந்த பலர் உயர் சாதியினர் அடக்குமுறை, கோவில் நுழைவு இல்லாதது, கிறிஸ்தவருடன் திருமணம் செய்தல், கல்வி மற்றும் செல்வ வசதிக்காக மற்றும் தீண்டாண்மை காரணமாக கிறிஸ்துவ மதத்துக்கு மாறியுள்ளனர். இவர்கள் இந்தியாவில் தென் தமிழகத்தில் வாழ்கின்ற ஒரு சமூகமாகும். அது மட்டுமல்லாமல் கர்நாடகம், கேரளா மற்றும் இலங்கை ஆகிய பகுதிகளிலும் வசிக்கின்றனர். இவர்களை பல்வேறு வரலாற்று இலக்கியங்களும் செப்பேடுகளும் பள்ளர், மல்லர் மற்றும் தேவேந்திரர் என்று அறிவிக்கின்றது, சொல்கின்றது. எனவே இவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்னும் பெயரால் அழைக்கப்படுகின்றார்கள். பள்ளர் இனத்தினர் தமிழ்நாடு சாதிகளில் அனைத்து பட்டியலிலும் உள்ளனர். இதற்கிடையே பள்ளர்களின் வரலாற்று பெயராக கல்வெட்டுக்களும் இலக்கியங்களும் குறிக்கும் நீர்க்கட்டி, நீர்க்காணிக்கர், ஓடும் பிள்ளை, அக்கசாலை போன்ற பெயர்களும் உள்ளன. இந்திய அரசின் அமைச்சரவையிலும் தமிழ்நாடு அரசின் அமைச்சரவையிலும் பலர் அமைச்சர்களாக பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றார்கள். பண்டைய விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்கள் காலத்தில் இயற்றப்பட்ட பள்ளு இலக்கியங்கள் பள்ளர்களின் வாழ்வியல் பற்றி விளக்குகிறது. சுமார் நானூறு பள்ளு இலக்கியங்கள் பள்ளர் குலம் பற்றி எழுதப்பட்டுள்ளன. பிற்கால பள்ளு சிற்றிலக்கியங்கள் பள்ளர்கள் பற்றியும் அவர்களின் வேளாண் குடி பற்றியும் பல்வேறு செய்திகளை கொண்டுள்ளன. இந்த இலக்கியங்களில் பள்ளர், தேவேந்திரர், குடும்பர், காலாடி, பன்னாடி என பல பெயர்களில் பள்ளர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். மேலும் பள்ளர்கள் இன்று வரையிலும் பள்ளர், தேவேந்திரர், குடும்பர், காலாடி என்னும் பெயரில் வாழ்ந்து வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டம் சங்கர நயினார் கோவில் கோபுரவாசல் உள்புறம் கீழ்ப்பக்கம் உள்ள கல்வெட்டு விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் திங்கட்கிழமையும் ஒட்டிராடமும் பெற்ற நாள் தேவேந்திர குடும்பன் பலாத்துப்படி முன் துவாபர யுகத்தில் உக்கிர பெருவழுதியும் சோழனும் சேரனும் உலகம் வறுமைப்பட்டு இருக்கின்ற காலத்தில் தெய்வேந்திரன் பக்கல் மழை கேட்க போன இடத்திலே பகவானும் மனமகிழ்ந்து இரும் என்ன சேரனும் சோழனும் வணங்கியிருக்க பாண்டியன் தெய்வேந்திரத்துடனே கூடியிருக்க தேவேந்திரனும் வரிசை செய்தாற் போல கவடு நினைக்க பாண்டியன் கோபித்து எழுந்து தேவகன்னியை மக்கள் நாலு குடும்பத்தாரை கைப்பிடியாய் பிடித்து கொண்டு சென்னல் விதையும் கண்ணல் விதையும் விதையும் பண விதையும் முதலான பல வித்தும் ஒரு ரிஷபமும் ஒரு சாவியும் கொண்டு பூமியில் வந்தான். நால்வரில் முதல்வனுக்கு தேவேந்திர குடும்ப பட்டம் கட்டி மூன்று பேருக்கு வாரியன், அக்கசாலை அதாவது இளந்தரியன் என்று வரிசை பட்டமும் கட்டி ஒரு நாளையிலே பனிரெண்டாயிரம் கிணறு வெட்டி வேளாண்மை கண்டதனால் ராஜாவும் மனமகிழ்ந்து வெள்ளானையும் வெள்ளை வட்ட குடையும் சேராடியும் பகல் வந்தம் பாவாடை ரெட்டை சிலம்பு ரெட்டை கொடுக்கும் நன்மைக்கு பதினாறு வந்தக்காலும் தும்மைக்கு இரண்டு தேரும் பஞ்சவன் விருந்தும் பதினெட்டு மேளமும் கட்டளையிட்டு நடக்கிற காலத்திலே என தேவேந்திர குலர்கள் பற்றி அந்த கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ளது. நெல், கரும்பு, வாழை, பனை முதலிய வித்துக்களையும் நீர்ப்பாசன தொழில்நுட்பத்தையும் முதன் முதலில் துவாபர யுகத்தில் கண்டுபிடித்த தேவேந்திர குடும்பர் பற்றிய செய்தியை மேலே காட்டப்பட்டுள்ள மேலே கூறிய அந்த கல்வெட்டு கூறுகிறது. பள்ளர் காலாடி ஆற்று காலாட்டியர் என அழைக்கப்பட்டனர். உழவு தொழில் தலையாகிய தொழிலாகவும் உழவர்கள் தலைமக்களாகவும் போற்றப்பட்டனர். உழவர், வீரர் என்ற மூன்று சொற்களுக்கும் பொருள்படுவதாக பள்ளர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இவ்விருவரும் பள்ளர் குலத்தினரால் பள்ளர் என்பதற்கு இலக்கணமாக அருந்திரள் வீரர்க்கும் பெருந்திரள் உழவர்க்கும் வருந்தகைத்தாகும் பள்ளர் எனும் பெயர் என்று ஒரு இலக்கியம் கூறுகின்றது. செருமலை வீரரும் திண்ணியோரும் மருத நில மக்களும் பள்ளர் என இலக்கிய நூல்கள் கூறுகின்றன. பள்ளர் தேவேந்திரகுல வேளாளர் வளமை நெல் வேளாண்மைக்கு இன்றியமையாத நீரை இம்மக்கள் வேண்ட அவர்களின் இறைவனும் மாரி கடவுளுமான தேவேந்திரர் கோடை காலத்திலும் கொடுப்பார் என்கிறார் பெரிய புராண ஆசிரியர் சேக்கிழார் பெருமான். சேக்கிழாரும் பள்ளர்கள் பற்றி விரிவாக கூறுகிறார். பிள்ளை தைவர பெருகுபால் சொறி முளை தாய்போல் மல்லர் வேனிலின் மணல் திடர் பிசைந்து கை வருட வெள்ள நீரிரு மருங்குகால் வர் மிதந்தேறி பள்ளர் நீர் வயல் பெருமடை உடைப்பது பாலி என்று பெரிய புராணத்தில் எழுதப்பட்டு உள்ளது. இவர் விதைத்து குவித்த வானளாவிய நெல்குன்றுகள் மருத நிலத்தை மலை கடந்த குறிஞ்சி நிலமாக காட்டியது என்று இன்னொரு பாடலில் கூறப்பட்டுள்ளது. கைவினை பள்ளர் வானம் கறக்க வாக்கிய நெற்குன்றால் மொய்வரை உலகம் போலும் மலரி நீர் மருத வைப்பு என்று இவர்கள் பற்றி பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. தேவேந்திரர் வரலாறு பற்றி சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. அதையும் காணலாம். சிவனுயுமையும் மதிரு காஞ்சி தன்னில் ஏகாம்பரராய் இருந்தருள் புரிந்து மதுரையை நோக்கி வரும் வலியதனில் உலகளாம் மீன்ற உமையவள் மனதில் திருவருள் தோன்றி சிவனிடத்துரைக்க அரண் மனம் மகிழ்ந்து முகமது வேர்க்க கரமதில் வாங்கி வரமது கியந்து வைகையில் விடுக்க வருணன் பொலிந்துருளி காத்தடித்து குளக்கரைதனில் கொடி வள்ளல் தாங்க ஓமம் வளர்ந்து உற்பணமாக ஈஸ்வரி தேடி இருளில் நடக்க கூவிய சத்தம் குமரனை நோக்கி வாரிடி எடுத்து வள்ளலை வலதுபுறம் வைத்து வளமாறு வீந்து அமிர்தம் பொழிந்து அத்தம் கொடுத்த பாலன் நரிவு பணிவிடைக்காக புரந்தரன் மகிழ்ந்து பறித்தெடுக என்று என்று தேவேந்திரர் வரலாறு பற்றி சங்க இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று அவர் அண்ணன் படைத்தல் பற்றியும் சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. அதையும் காணலாம். கண்ணல் சென்னல் கதலி பிலாவுடன் தென்னை கமுகு சிறந்த வெள்ளிலை அன்ன மிளகு மாந்துளிர் மஞ்சள் மல்லிகை முல்லை மகளி நுவர்ச்சி பரிமள சுகந்தம் பாங்குடன் கொண்டு தெய்வ சபையை தரிசிக்கவென்று காராவின் பாலை கரகத்திலேந்தி சீராக அன்னம் சிறப்பித்த போது என்று சங்க இலக்கியம் கூறுகின்றது. அதேபோன்று தேவேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாராட்டுகளையும் விருதுகள் பற்றியும் சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. அதையும் காணலாம். ஈஸ்வரன் மகிழ்ந்து இணைமுடி தரிக்க, ஈஸ்வரன் மகிழ்ந்து இணைமுடி தரிக்க, அமரர்கள் மகிழ்ந்து இணைமுடி தரிக்க, அமரர்கள் மகிழ்ந்து அதிசய திவாகும் விமரிசையாக விருது கொடுக்க மாலையன் ருத்திரன் மகேஸ்வரன் மகிழ்ந்து பொன்முடி அதனில் பூசண மணிய வாடாத மாலை மார்பினில் இலங்க வெட்டு பாவாடைகள் வீணைகள் முழங்க சென்னல் சோராடி சிறப்புடன் சூழ வெள்ளை குடையும் வெள்ளங்களிருடனே டாலு டம்மான சத்தம் அதறிட மத்தாளம் கைத்தாமம் மகேஸ்வரத்துடன எல்லா விருதும் எழுவுடன் கொண்டு தெய்வ சபையை தரிசனம் செய்து பதினெட்டாயிரம் பங்குடன் எடுத்து புறவிலேறி பூலோக மதனில் சென்னலாய் எங்கும் சிறப்பிக்கும் போது விசுவ கண்ணாளர் மேலியும் கொடுக்க மூவரசாக்கள் முடிமடம் சூட்ட செந்நெல்லை படைத்தோர் குக வேல் அருளால் குடும்பன் தலைக்க சிவன் அருளாலே திருநீர் அணிந்து எல்லா உலகும் பிறவியுள்ளதாகவும் தெல்லமை யாத செந்நெல்லை படைத்தோர் சேத்துக்கால் செல்வரான சென்னல் முடி காவலரான முத்தலக்கும் கையாதிப அதிபரான பாண்டியன் பண்பாடான பாரத பராதன அளவு கையிட்டவரான மூன்று கைக்குடையாதிபரான பஞ்ச கலசம் பாங்குடன் வைத்து அஞ்சலி தேவருக்கும் அன்னம் படைத்தவரான மண்ணை வெட்டி கொண்டு மலை தகர்த்தவரான கடல் கலங்கினும் மனம் கலங்காத வல்லவரான மாடக்குளத்தில் வந்திருத்தவரான பரமசிவனுக்கு பாத பணிவிடை செய்கின்றவரான தெய்வ லோகத்தில் தெய்வேந்திரன் பிள்ளைகளாகிய பழனி தலத்தில் காணியாளனாகிய கொங்கு பள்ளரில் பழனி பண்ணாடி என்று சங்க இலக்கியம் தேவேந்திரன் பெருமை பற்றி கூறுகின்றது. சங்க காலம் தொட்டு சென்ற நூற்றாண்டு வரை இயற்றப்பட்ட தமிழ் இலக்கியங்களில் இவர்களை பற்றிய குறிப்புகள் உள்ளன. நாட்டு வளம் என்னும் படலம் நெல் நாகரிகத்தின் மேன்மையையும் அந்த மக்களின் சிறப்பையும் கூறும். ஏர் மங்கலம், வான் மங்கலம், வால் மங்கலம், உலத்திப்பாட்டு முதலியன இந்த மக்களின் சிறப்பை பாடும். இந்த சங்க இலக்கிய பாடல்களை வைத்து பார்க்கும்போது இவர்கள் வேளாண் தொழிலில் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இவர்களுடைய குலத்தொழில் வேளாண் செய்வதாகும், விவசாயம் செய்வதாகும் என்று இதிலிருந்தே தெரிய முடிகிறது.